Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் nifty fifty மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போகிறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீ வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல nifty fifty யோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். மார்க்கெட்டோட ஓப்பனிங் நமக்கு இங்கே பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே சப்போர்ட் லெவல் ஒன்றுக்கு மேலே இருந்தது. மார்க்கெட் பார்த்தோம்னா கரெக்டாக இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் லெவலை டச் பண்ணிச்சு. டச் பண்ணிட்டு திரும்ப மார்க்கெட் பார்த்தோம்னா நமக்கு பைவட் பாயிண்ட்டை தாண்டி கரெக்டாக இந்த இடத்துல ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்னை ரீச் பண்ணியிருக்கு. ஆனால் சப்போர்ட் லெவல் ஒன்னை நமக்கு எக்ஸிட் பண்ணலை. ஜோனை எக்ஸிட் பண்ணாமல் திரும்பவும் மார்க்கெட் வந்து நமக்கு பைவட் பாயிண்ட்டை தாண்டி சப்போர்ட் லெவல்லையே மார்க்கெட் சைட்வேஸ்லேயே மூவ் ஆயிட்டு இருந்து நமக்கு இங்கே சப்போர்ட் லெவல் ஒன் ஜோன்லேயே க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இந்த லெவலை ரீச் பண்ணும்போது எந்த ஆர்டர் போடுறதுன்னு நம்ம பிளான் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். இங்கே நம்ம pivot point, resistant level, support level கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இங்க நம்ம கண்டுபிடிச்சிருக்க பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மூவ் ஆகி நகர்ந்து வந்துச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் போறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு, இங்க நம்ம எந்த ஜோன் எடுத்துக்கலாம்னா இந்த முதல் லெவலை எடுத்துக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் இருபத்தி ஐயாயிரத்தை தாண்டும். இருபத்தி ஐயாயிரத்தை தாண்டி இருபத்தி ஐயாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்ப இந்த இடத்துல நமக்கு இங்க ஏகப்பட்ட ஜோன் இருக்கு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுதான்னு பார்க்கணும். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி பத்தொன்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் நடந்துச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல நம்ம இந்த ஜோன் எடுத்துக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப நமக்கு இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு தான் மேஜரான சப்போர்ட் லெவலா நமக்கு இருக்கு.
ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம இங்க சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸ் இங்க இந்த முதல் இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு நம்ம அதிகபட்ச சப்போர்ட் லெவலாகவும் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு எண்ணூறை சப்போர்ட் லெவலாகவும் வச்சிருக்கோம். இதுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மேஜரான சப்போர்ட் லெவல் எதுனா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு நிறைய பேட்டர்ன் இங்க மார்க்கெட்டு இங்க டச் ஆன டச் ஆனோடனே நமக்கு நிறைய மாற்றங்கள் கொடுத்துருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் நமக்கு இங்க டச் பண்ணவே ஒரு மேல் நோக்கி நகர்ந்துச்சு. திரும்பவும் மார்க்கெட் பார்த்தோம்னா ஒரு கீழ் நோக்கி இறக்கத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஸ்லோப் லைன் நம்ம எதுக்கு வரைஞ்சிருக்கோம்னா இந்த ஸ்லோப் லைன்லயே மார்க்கெட் டச் பண்ணி டச் பண்ணி நமக்கு கீழே இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இறங்கி திரும்ப நமக்கு மேல போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இல்ல நமக்கு மார்க்கெட்ல பாசிட்டிவான நியூஸஸ் இருக்கு அப்படின்னா நமக்கு உடனடியா இந்த ஸ்லோப் லைனை எக்ஸிட் பண்ணி இருபத்தி ஐயாயிரத்தையும் நமக்கு டச் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பார்த்துடலாம். இங்க மார்க்கெட்டோட கேண்டில் ஸ்டிக்கை பார்க்கும் பொழுது நமக்கு நேத்திக்கு ரெட் சிக்னல்ல இருந்தது, இன்னைக்கு நமக்கு கிரீன் சிக்னல் இருந்தாலும் செல்லரோட டாமினேஷன் தான் நமக்கு அதிக லெவல்ல க்ளோஸ் ஆயிருக்கு. இப்ப நிஃப்டியோட க்ளோசிங் பாயிண்ட் நாளைக்கு நமக்கு ஒண்ணு இந்த க்ளோசிங் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து திரும்பவும் நமக்கு இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுல போகும்போது நம்ம இங்க ஒரு ஜோன் செட் பண்ணிக்கணும். இந்த ஜோன்ல நமக்கு ஒரு மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அல்லது இதோட க்ளோசிங் பாயிண்ட் நமக்கு திரும்பவும் என்ன ஆகும்னா இதுக்கு ஈக்குவலா நமக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி நிஃப்டியோடது இருக்கிறதுனால மார்க்கெட்ல ஒன்று சைட்வேஸ் ஃபார்மேஷன் இருக்கும், அல்லது நமக்கு கீழ் நோக்கி இறங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்ல பேங்க் நிஃப்டியோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். banknifty பார்த்தோம்னா நமக்கு இங்க ஃபைவ் எயிட் பாயிண்ட்டுக்கும் சப்போர்ட் லெவலுக்கும் நடுவில் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி கரெக்டாக சப்போர்ட் லெவல் ஜோன்ல மார்க்கெட் திரும்பி பைவட் பாயிண்ட் நோக்கி மூவ் ஆச்சு. இங்க அடுத்து நமக்கு முதல் ரெசிஸ்டன்ட் லெவலான ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணை ரீச் பண்ணாம அந்த ஜோன்ல என்ட்ரி ஆகாமலேயே திரும்பவும் பைவட் பாயிண்ட் ஜோன்லயே நமக்கு என்ன இருக்கு, மேலையும் கீழையும் மூவ் ஆகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ்ல பைவட் பாயிண்ட்டுக்கு மேல நமக்கு இங்க banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தொன்பது வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல நமக்கு ஏக இந்த இடத்துல பார்த்தோம்னா இது ரொம்ப முக்கியமான சப்போர்ட் லெவல் நமக்கு. இந்த இடத்துல மார்க்கெட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா திரும்பவும் ஒரு மாற்றம் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த இங்க ஒரு பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம். இந்த பாக்ஸ் வச்சுதான் இப்போ அனலைஸ் பண்ண போறோம். மார்க்கெட் வந்து நமக்கு இந்த சப்போர்ட் லெவல் ஒண்ணுக்கும் சப்போர்ட் லெவல் இரண்டுக்கும் நடுவுல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி ட்ரேட் ஆயிட்டு உடனே நமக்கு மார்க்கெட் இந்த ரெண்டு லைனுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிறதுக்கும், அல்லது மார்க்கெட் கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா நமக்கு இந்த இடத்துல ஐம்பத்தி ஐயாயிரத்தி இரநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இல்ல மார்க்கெட் வந்து நமக்கு இந்த சப்போர்ட் லெவலை உடைச்சு திரும்ப மேலே ஏறுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்க ஐம்பத்தி ஆறாயிரத்தை உடைச்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வரைக்கும் நமக்கு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதையும் தாண்டிச்சுன்னா மார்க்கெட் அடுத்து ஆல் டைம் ஹை நோக்கி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இல்ல மார்க்கெட் வந்து நமக்கு இந்த லெவலை உடைச்சிச்சுன்னா அடுத்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆக நம்ம இங்க மூணு செக் லைன் வச்சிருக்கோம். எந்த லைனை நமக்கு மார்க்கெட் வந்து ஜோன் செட் பண்ணிக்கணும் ஒவ்வொரு லெவல்லையும், எந்த லைனை எக்ஸிட் பண்ணுதுன்றத நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான்ஸ் வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு profit எடுக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பண்ணிடலாம். இங்க நம்ம பிச் ஃபோர்க் அனலைசிஸ்ல பார்த்தோம்னா மார்க்கெட்ல நமக்கு banknifty வந்து பையரோட டாமினேஷன் அதிக லெவல்ல இருக்கு. மேலும் நமக்கு இந்த பிச் ஃபோர்க்கோட மிட் லைன் பேஸ் லைனுக்கு மேலதான் க்ளோஸ் பாயிண்ட் க்ளோசிங் பாயிண்ட் நமக்கு இருக்கு. அப்போ நமக்கு அடுத்த க்ளோசிங் பாயிண்ட்டை நமக்கு திரும்ப இந்த ஐம்பத்தி ஐயா ஆறாயிரத்தை நோக்கி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இல்லை நமக்கு பேஸ் கீழே நோக்கி இறங்குதுன்னா முதல்ல ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறை நமக்கு தொடர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.